Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட்டு டூ டேஸுமே இந்திய பங்குச்சந்தையில் நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்கு. வாரத்தின் முதல் நாள் இன்னைக்கு கூட வந்து ஒரு இரநூத்தி ஆறு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. இருபத்தாறு நூற்றி இருபதுக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோலாம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. இருபத்தஞ்சி எழுநூறில் இருந்து இருபத்தாறு இரநூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த ரேஞ்ச் வந்தால் பை ஆகுது, திரும்ப அந்த ரேஞ்ச் போனால் செல் ஆகுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இருந்தாலும் market திரும்ப இப்போ கண்டினியூவாக இந்த அளவுக்கு ஒரு அப்சைடு வந்துருக்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, டாலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக் ஆகிருக்கு, ருபி வந்து ஸ்ட்ரென்தனிங் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக ரெண்டு நாள் வந்து பை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது வெளிநாட்டு நிறுவனங்கள் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்திய பங்குச்சந்தை மீது முதலீடு பண்ணுறதுக்கு அதிக ஆர்வம் காட்டிகிட்டு இருக்கிறதாகவும் ஒரு நியூஸ் வந்து இருக்குது. இதை பேஸ் பண்ணி market வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மேலே வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய Weekly Expiry. இந்த வீக்லி எக்ஸ்பைரியில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஒன் ஹவர் சார்ட்டு. இது இது வந்து இன்னைக்கான டே மூமெண்ட். லாஸ்ட்டு டூ டேஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேப் அப்பில் தான் market ஓப்பன் ஆகி மேலே தான் வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ், அதாவது இருபத்தஞ்சி எழுநூறு இந்த ரேஞ்சிலேருந்து market வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வந்துட்டு இருக்கு. ஒரு நானூறு பாயிண்ட் வந்து அப்சைடு வந்து நிற்குது. இப்போ லாஸ்ட்டு அதாவது லாஸ்ட்டு வீக்லி ரெண்டு எக்ஸ்பைரியுமே வந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு டவுன் சைடில் தான் வந்து இந்த இருபத்தஞ்சி எட்நூறு இந்த ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறு இரநூறுல க்ளோஸ் ஆகுமா, இல்லை இருபத்தாறு இரநூறுக்கு மேலே க்ளோஸ் வைக்குமா, இல்லை இருபத்தாறாயிரத்தில் க்ளோஸ் வைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாளைக்கான market இல் நம்ம சப்போர்ட் ஜோன், இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேப் அப் கொடுத்தாலும் market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி ஐம்பது கீழே market பெருசாக வரல. அடுத்தது இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபதை உடச்சி நல்லாவே market அதுக்கு மேலே தான் சஸ்டெயினாக ஒரு பெரிய அளவு ஒரு மூவ்மெண்ட் இல்லாமல் அதே இடத்துல தான் இருந்து இருந்தாலும் இந்த லெவலில் இருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே இந்த லெவல் தான், இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தாறாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி நாளைய market இல் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது இன்றைக்கான டே ஹையு. அடுத்தது இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே Weekly Expiry எப்படி இருக்கும், பை அபோவ் செல் பிலோ, எந்த லெவலுக்கு மேலே இருந்தால் பையிங்கு, எந்த லெவலுக்கு கீழே இருந்தால் செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஒரு கேப் அப் தான் கொடுத்துச்சு. பட் கேப் அப் கொடுத்தாலும் இந்த நூற்றி இருபதுக்கு மேலே போன market அதுக்கப்புறம் கீழே வரல. மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி எண்பது வரைக்கும் போயிருக்கு. அந்த ஒரு அறுபது பாயிண்டில் market வந்து ட்ராவல் ஆகி க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த இன்னைக்கான டே ஹை இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பது தான் இன்றைக்கான டே ஹையு. இருந்தாலும் இருபத்தாறு இரநூறு இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும். இருபத்தாறு இரநூறுக்கு மேலேயே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம அடுத்தது வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அதாவது இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா அடுத்தது இரநூத்தி எண்பது முந்நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இருபத்தாறு இரநூறு கீழே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து செல்லிங் பார்க்க முடியாது. நல்ல செல்லிங் அப்படின்னா இருபத்தாறு நூற்றி இருபது இந்த லெவலு இருபத்தாறு நூற்றி இருபதை உடச்சிட்டு கீழே market இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினான ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ், இருபத்தாறு இரநூறு ஒன்று, இருபத்தாறு நூற்றி இருபது ஒன்று. ஒன்று இந்த லெவலுக்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப இந்த லெவல் வரைக்கும் போகும். நல்லா பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படியே மேலே போக முடியல அப்படின்னா செல்லிங் நம்ம இங்கே அடித்தோம் அப்படின்னா இந்த லெவலில் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். இரநூறு ஸ்டாப் லாஸ், இரநூத்தி இருபது ஸ்டாப் லாஸை வச்சு நம்ம செல் அடித்தோம் அப்படின்னா திரும்ப market கீழே வருது அப்படின்னா இந்த லெவலில் உடைக்கணும். நூற்றி இருபது உடச்சி நல்லா கீழே இருந்தால் மட்டும்தான் நல்லாவே market வந்து திரும்ப கீழே இருபத்தாறாயிரம் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்று இருபத்தாறு இரநூறுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா முந்நூறு வரைக்கும் போகும். இருபத்தாறு இரநூறு கீழே இருந்து கீழே இந்த நூற்றி இருபது வரும். நூற்றி இருபதை உடைச்சா மட்டும்தான் இருபத்தாறாயிரம் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான லெவல்ஸ். ஒன்று இருபத்தாறாயிரத்தி முந்நூறு, ஒன்று இருபத்தாறாயிரம் இந்த ரேஞ்சில் தான் நாளைக்கு வந்து க்ளோஸ் ஆகும். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் தான் இந்த இந்த லெவல்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இரநூறுக்கு மேலே இருந்தால் அப்படின்னா முந்நூறும், இரநூறு உடச்சி நூற்றி இருபது உடச்சா தான் அடுத்தது இருபத்தாறாயிரம் வரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.